kovai சொக்கம்புதூர் சுடுகாட்டில் சிவராத்திரியை முன்னிட்டு மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. kovai சொக்கம்புதூரில் சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஆண்டுதோறும் மயானத்தில் மயான கொள்ளை நிகழ்ச்சியானது நடத்தப்படுவது வழக்கம். சொக்கம்புதூர் மயானத்தில் களிமண்ணால் அமைக்கப்பட்ட மாசாணியம்மன் உருவத்தை வைத்து மேளதாளம் முழங்க நள்ளிரவு பூசைகள் நடத்தப்பட்டது. கையில் அரிவாள், சூலாயுதம் போன்ற ஆயுதங்களுடன் மயான பூசையில் ஈடுபடும் பூசாரி மாசாணியம்மனின் களிமண் உருவத்தை சுற்றி ஆக்ரோஷமாக நடனமாடியபடி பூசை செய்தார். இதைத் தொடர்ந்து மாசாணியம்மனின் இருதயத்தில் இருந்து கைப்பிடி மண்ணை எடுத்து அதில் இருந்து மனித எலும்புகளை எடுத்து வாயில் கடித்தபடி மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பூசாரி ஈடுபட பக்தர்கள் ஆரவாரத்துடன் மயான கொள்ளை நிகழ்ச்சியை நள்ளிரவில் கண்டு பரவசமடைந்தனர். பின்பு மாசாணியம்மனின் உருவத்தின் இருதய பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணை சொக்கம்புதூரில் உள்ள மாசாணியம்மன் கோவிலுக்கு கொண்டு சென்று அங்கு அந்த மண்ணை வைத்து பூசை செய்தனர். நள்ளிரவில் நடைபெறும் இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பது சொக்கம்புதூர் பகுதி மக்களின் நம்பிக்கை. இதேபோன்று கோவையில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிவராத்திரியை முன்னிட்டு நள்ளிரவு பூசைகளானது நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துடைய நூற்றி முப்பத்தி ரெண்டாவது மகோத்சவ திருவிழா, அதனுடைய மயான பூஜை நிகழ்வுக்கு இங்கே வந்திருக்கோம். இது சொக்கம்புதூர் மயானம். ஆக்சுவலாக இங்கே வந்து மாசாணியம்மன் சிலை செய்து தானியங்களை கொண்டு வந்து சாமிக்கு படைச்சு இங்கிருந்து அங்காள பரமேஸ்வரி சக்தியை அழைச்சு, அதாவது சுடுகாட்டில் அங்காள பரமேஸ்வரியை அழைச்சி இங்கிருந்து ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஐதீகம். அந்த இங்கிருந்து புறப்பட்டு வர அந்த தெய்வத்தை காலையில் அபிஷேகம் செய்து குளிர் வச்சு திருமாங்கல்ய பூஜை செய்து நாளைக்கு மத்தியானம் பூக்குழி இறங்குறது எங்களுடைய வழக்கம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வருஷமாக இது வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பெரியவங்க, எங்கள் தாத்தா, அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே அப்போ இருந்தே இதே மாதிரி எல்லா ஈவெண்ட்ஸுமே இதே போல் எந்த எந்த மாற்றமும் இல்லாமல் அடி பிறழாமல் முதல் நாள்லேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் நிகழ்வாக அதோட தொடர்ச்சியாக இப்போ இன்றைக்கி நைட்டு இங்கே மயான பூஜை நிகழ்வு நடக்குது.